Jai Sriram, Jai Sriram, Jai Sriram. எல்லாம் வல்ல ராமபிரானுடைய அனுகிரகினாலே இன்றைய தினம் அயோத்தியில் ராமபிரானுக்கு திருக்கோயில் கட்டப்பட்டு மகா கும்பாபிஷேகம் பிராண பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. இந்த அருமையான தருணத்திலே வேளச்சேரியிலே கிட்டத்தட்ட ஒரு 7 கோயில்கள் இன்றைய தினம் ராம அனுகிரக ஆஞ்சநேயருடைய துணையோடு மிக சிறப்பாக இன்றைய தினம் அந்த கோயில்களெல்லாம் விஷ்ணு சகஸ்ரநாமம், ராமபஜனை, அதே போல பல்வேறு வேள்விகள் நடைபெற்றது. இந்த அனைத்திலையுமே வேதஸ்ரேணி ஹிந்து தர்ம பரிபாலன அறக்கட்டளை மற்றும் இந்த ரமணியம் மார்வல் அன்பர்கள், குறிப்பாக எந்தெந்த கோயில்கள் என்றால் வேளச்சேரியில் ஸ்ரீ ஞானசித்தி விநாயகர் கோயில் அன்னை இந்திரா நகர், டான்சி நகர் சுந்தர விநாயகர் கோயில், அதே போல் மகா பெரியாவருடைய இல்லம் தண்டீஸ்வர நகர், அதே போல் சிவா விஷ்ணு கோயில், ராமடம் பிராமண தெரு, இந்த மாதிரி கணபதி சச்சிதானந்த ஆசிரமத்திலும் மிக சிறப்பாக நடந்தது. மிக அற்புதமாக இந்த ராம அதாவது அயோத்தியில் கோயில் கட்டப்பட்டதை வேளச்சேரி சிறப்பாக கொண்டாடியது. இந்த ராம ஜென்ம பூமியை மீட்டெடுப்பதற்கே தமிழகம்தான் மிக முக்கிய காரணம். தமிழகத்தைச் சேர்ந்த ஆன்மீக அன்பர்கள், அதே போல வழக்கறிஞர்கள், அதே போல தொல்லியல் அறிஞர்கள் மிக முக்கியமான காரணம் ஆவார்கள். நம்முடைய மூத்த வழக்கறிஞர் பராசுரன், அவருடைய மகன் மோகன் பராசுரன், அதே போல மிக முக்கியமான ஒரு தொல்லியல் அறிஞர் doctor Nagaswamy, doctor K K Mohammed அவர்கள், அதே போல மிகச்சிறந்த ஒரு குழு போட்டார்கள். அட்வொகேட் கமிஷன் என்று சுப்ரீம் கோர்ட், அதில் ரவிசங்கர் பண்டிட்ஜியும், அதே போல் கலிஃபுல்லாஜி என்ற உச்சநீதிமன்ற நீதிபதி, அதற்கெல்லாம் மேலாக இங்கே அட்வொகேட்டாக இருக்கக்கூடிய அடையாறில் அட்வொகேட்டாக இருக்கக்கூடிய ஸ்ரீராம், இவர்களெல்லாம் சேர்ந்து கொடுத்த மிகப்பெரிய அறிக்கை ராமஜென்ம பூமி உருவாவதற்கு மிக முக்கிய காரணம். இதற்கெல்லாம் மிக முக்கிய முதல் முதலில் ஆரம்பித்தவர் ஜெகத்குரு ஜெயேந்திர சரஸ்வதி சாமிகள். ஆகவே தமிழகம்தான் ராமஜென்ம பூமியை மீட்டெடுப்பதற்கு மிக முக்கிய பங்கு வகித்துள்ளது. எனவே தமிழகத்தில் இன்றைய தினம் வேளச்சேரியிலே இதை விழாவாக கொண்டாடி இருக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.